வணக்கம் சபையோருக்கும் சபையோருக்கும் வணக்கம் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன் சபையோருக்கும் மேடை வந்தாலே ஒரு தைரியம் வேணும் அவங்க பொன்னாடை பொறுத்துவது நம்ம இருக்கும் ஏன்னா நாடு அவர் சுலபமான விஷயம் இல்லை அதுக்காக இந்த கொண்டாடி சவையர்க்கும் எனது மாலை வித்மஹே புத வளக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன் காயத்ரி மந்திரம் நம்மளோட ஜோதிடம் அப்படின்றதுல சம்மந்து போடும் போது புதன் தான் முக்கியம் அதே போல இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு புதனாக தான் இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அதுதான் நான் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த பொது பகவானோட சொல்லி அடுத்து நம்ம ஜோதிட அமைப்புகள்ல ஒரு பொது பகவான் நம்மளோட ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை தொடர்பு மற்ற எல்லா விஷயங்களும் இருக்கும் போது அந்த பொதனோட வழியை பொறுத்து ஒவ்வொருத்தவங்களோட ஜோதிட ஞானம் அப்படின்றது இருக்கும் அஹ் இருக்கும்போது ஒரு அந்த தாந்திரீக பெரியாத அமைப்புகள் பொதனோட சேர்ந்து இருக்கும் குறும்பகோவனோட சேர்ந்து இருக்கும் போது அருளாக்கு ஜோதிடம் அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் இதே போல ஒரு புலன் ஒரு பரிவர்த்தனை எட்டு பன்னெண்டாம் இடங்களோடு அஹ் புலன் வந்து ஒரு வலுத்து நல்லா இருக்கும்போது ஒரு ஆராய்ச்சி ஜோதிடம் அப்படின்றது இருக்கும் குறும்பகோனோட சம்மந்தப்பட்டு புலன் உங்களுக்கு வலுத்து நல்லா இருக்கும்போது ஒரு பார்த்தீங்க நடத்துறாங்க அமைப்புகள் இருக்கும் அப்படின்றத இருக்கு மற்றபடி காலையில இருந்து எல்லாருமே ஜோதிட ஆசனங்கள் எல்லா விஷயங்களையுமே நிறைய சொல்லிட்டாங்க லாஸ்ட் டைம் அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் எடுத்து வந்திருந்தோம் எல்லாருமே அவங்க சொல்லிட்டாங்க ஏர்ல தான் நம்ம பண்ணிருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம் லைஃப் கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றத சொல்லுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றி சிவா நன்றி